الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هل جزاء الإحسان إلا الإحسان. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈகை திருநாள் என்று சொல்லப்படக்கூடிய ஈதுல் பித்ர் என்ற மிக சிறப்பான ஒரு நாளிலே நாமெல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, ஈகை என்று சொன்னாலே கொடுத்தல் என்று பொருள், வழங்குதல் என்று பொருள். பொதுவாகவே நாம் சார்ந்திருக்கிற இந்த மார்க்கத்திலே தொழுகைக்கென்று எப்படி இபாதத் என்று சொல்லப்படுகிறதோ, நோன்பு வைப்பதை எப்படி இபாதத் என்று சொல்லப்படுகிறதோ, ஜக்காத் கொடுப்பதை, ஹஜ் உம்ரா செய்வதை எப்படி இபாதத் என்று சொல்லப்படுகிறதோ, அதே போன்றுதான் பிறருக்கு வழங்குவதையும் ஈகை தன்மை, கொடை தன்மையையும் ஒரு இபாதத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மற்ற இபாதத்துக்களை விட, தொழுகைக்கும் நோன்பிற்கும் விட இந்த ஈகை என்கிற இபாதத்திற்கும் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அனைத்தையும் இபாதத்தாக ஆக்கிய இறைவன் இந்த இரண்டிற்கும் மத்தியிலே ஒரு இடைவெளியை ஏற்படுத்தி இருக்கிறார், ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். மற்ற இபாதத்துக்களுக்கெல்லாம், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜுக்கெல்லாம் காலத்தை, நேரத்தை, இடத்தை, அதற்கென்று ஒரு எல்லையை அல்லாஹ் நிர்ணயம் செய்திருக்கிறார். எப்போது வேண்டுமென்றாலும் தொழுதுவிட முடியாது, தொழுகைக்கான நேரம் வர வேண்டும். எல்லா இடத்திலும் தொட முடியாது, தொழுகிற இடம் சுத்தமாக இருக்க வேண்டும்.
நாம் நினைக்கிற அந்த இபாதத்துக்களிலே நாம் மனம் போன போக்கிலே செய்துவிட முடியாது. மக்காவிற்கு செல்வது எனக்கு கடினமாக இருக்கிறது, உள்ளூரிலே இருக்கிற பள்ளியை நான் ஏழு முறை சுற்றி வருகிறேன், தவாஃபாக சொல்ல முடியாது. காரணம், தவாஃப் செய்ய வேண்டிய இடம் மக்காவிலே இருக்கிறது. ஜக்காத்தை, ஹஜ்ஜை, அதே போன்று நோன்பு, நான் இந்த வருடம் கடுமையான வெயிலாக இருக்கிறது, எனவே ஜனவரி மாதத்திலே ஒரு மாதம் முழுவதுமாக நான் நோன்பு நோற்றுக் கொள்கிறேன். அல்லாஹ் அப்படி ஒரு அனுமதியை யாருக்கும் கொடுக்கவில்லை. ரமலானுடைய மாதத்தை அடைந்தால் தான் அங்கே நோன்பு அவனுக்கு கடமையாக்கப்படுகிறது. அது வெயிலுடைய காலமாக இருந்தாலும், அது குளிருடைய காலமாக இருந்தாலும், இதர காலங்களாக இருந்தாலும், எந்த காலமாக இருந்தாலும் அதற்கென்று அந்த நேரம் வருகிற போதுதான் அந்த இபாதத்தை நாம் செய்ய முடியும். ஆனால் கொடை கொடுத்தல் என்கிற, பிறருக்கு வழங்குகிற ஈகை என்கிற இந்த இபாதத் இருக்கிறது, இதற்கு காலமும் கிடையாது, நேரமும் கிடையாது, இடமும் கிடையாது, ஒரு எல்லையே இல்லை. அன்லிமிட்டட், எப்போது வேண்டுமென்றாலும் ஒரு நாளினுடைய இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த இபாதத்தை நாம் செய்து கொண்டே இருக்க முடியும் என்கிற அமைப்பிலே ரப்புல் ஆலமீன் மற்ற இபாதத்துகளுக்கும் இந்த ஈகை என்கிற கொடைக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். நைட் நேரம் ஆயிடுச்சு, காசு பணத்தை கொடுக்க கூடாது என்றெல்லாம் அல்ல, கொடுக்க வேண்டும் என்று விரும்பி விட்டாயா, இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் நடுநிசியாக இருந்தாலும் கடுமையான உஷ்ணத்தினுடைய வெயில் நேரமாக இருந்தாலும் நீ வழங்கு என்று அல்லாஹ் நமக்கு கொடுத்து விட்டால், அப்படி கொடுத்தால் அதை இபாதத்தினுடைய கணக்கிலே அல்லாஹ் அங்கே வரவு வைத்து விடுகிறார். எவ்வளவு பெரிய ஒரு மிகச்சிறந்த இபாதத்தை இந்த மார்க்கம் நமக்கு வழங்கி இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த தீனை பாதுகாப்பதற்காக, இந்த தீனை வளர்ச்சியுற செய்வதற்காக இந்த இபாதத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாமும் கொடை கொடுத்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் வழங்கிய செய்திகள் வரலாறிலே பார்க்கிறோம். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எழுநூறு ஒட்டகங்களையும் அந்த ஒட்டகங்களில் வந்த வியாபார பொருட்களையும் அப்படியே இஸ்லாத்திற்காக வாரி வழங்கினார்கள். ஐநூறு குதிரைகளில் வந்த வியாபார பொருட்களை வறுமையில் வாடியவர்களை தேடி தேடி சென்று அவர்களுக்கு வழங்கி அவர்களை வறுமையில இருந்து மீட்டெடுத்தார்கள் என்று வருகிறது.
சுமார் நாற்பதாயிரம் தீனார் மதிப்புள்ள தனக்கு சொந்தமான இடத்தை விற்று அதை நபி அவர்களுடைய மனைவிமார்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் அவர்கள் குடும்பத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் மிகப்பெரிய செல்வந்தர், அவர்கள் குடும்பத்தில் வறுமையில் வாடியவர்களை கண்டு அடையாளம் கண்டு அங்கே கொடுத்து அவர்களுடைய துயரை துடைத்தார்கள். ஒரு போருக்காக ஆயிரத்தி ஐநூறு வாகனங்களையும் இன்னொரு போருடைய நேரத்திலே ஐநூறு வாகனங்களையும் தானமாக கொடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஈகை, எவ்வளவு பெரிய கொடை. மௌத்தாகக்கூடிய கடைசி நேரத்திலே வசியத் செய்தார்கள், ஐம்பதனாயிரம் தீனார்களை இந்த தீனுக்காக நான் வழங்குகிறேன் என்று ஐம்பதாயிரம் தீனார்களை ஒட்டுமொத்தமாக இஸ்லாத்திற்காக வழங்கினார்கள். அது மாத்திரமல்ல, கடைசியாக சொன்னார்கள் அந்த வசியத்திலே, பத்ரு போரில் கலந்த சஹாபாக்களில் யாரெல்லாம் இப்போது ஹயாத்தாக இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் என் சொத்திலே இருந்து என் செல்வத்திலே இருந்து நானூறு திருகங்களை நீங்கள் தீனார்களை அவர்களுக்கு கொடுங்கள் என்றார்கள். இது போன்ற செல்வந்தர்கள், தனவந்தர்கள், கொடை வள்ளல்கள் வாரி வழங்கியதனுடைய பின்னணி என்ன ஆனது தெரியுமா? ஒரு நேரத்திலே மதீனாவிலே ஜக்காத்தை வாங்குவதற்கு ஆட்கள் இல்லாமல் எல்லாரும் ஜக்காத்தை பெறுவதற்கான மிகச்சிறந்த ஒரு சூழல் என்பது ஏற்பட்டதை வரலாறின் மூலமாக நாம் அறியப்பெறுகிறோம். நாம் யோசிக்க வேண்டிய மிக முக்கியமான தருணம் இது. நாமும் கொடை கொடுக்கிறோம், தேவையுடையவர்களுக்கு, வறியவர்களுக்கு, வறுமையில் வாடுபவர்களுக்கு என்று வழங்குகிறோம். ஆனால் எத்தனை பேருடைய வறுமையை நாம் துடைத்தெறிந்திருக்கிறோம் என்பதை இந்த ஈகை திருநாளினுடைய இந்த நேரத்திலே நம் மனக்கண் முன் கொண்டு வந்து நிறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். பள்ளிவாசல்கள் தோறும் மருத்துவ உதவி, கல்வி உதவி, பொருளாதார உதவி என்று உதவிகளை வெளியூர்களிலே இருந்து கேட்டு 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 வந்து கொண்டே இருக்கிறார்களே. நாம் கொடை கொடுத்து கொண்டுதானே இருக்கிறோம். ஏன் இந்த கொடை அங்கு முழுமை பெறவில்லை? மக்காவிலும் மதீனாவிலும் சஹாபாக்கள் காலத்தில் ஏற்பட்ட அந்த முழுமையான தன்னிறைவு ஏன் ஏற்படவில்லை தெரியுமா? இரண்டே இரண்டு காரணங்கள். ஒன்று அறியாமை, இன்னொன்று அலட்சியம். கொடுக்கிறோம், ஆனால் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அறியாமலே கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை தெரியாமலே கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். எனவேதான் நாம் கொடுத்து கொடுத்து இத்தேவை இருந்து கொண்டேதான் இருக்கிறது, தேவை நிறைவடைந்த பாடில்லை. எனவே அறியாமையும் அலட்சியத்தையும் நீக்கிவிட்டு யாருக்கு தேவை என்பதை அறிந்து தேவையுடையவர்களுக்கு தேவையான அளவு நாம் கொடுக்கிற போது அவர்களுடைய வறுமையை துடைத்தெறிய முடியும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஈகை திருநாளிலே ஒன்று கூடி இருக்கிற இந்த நல்ல நேரத்திலே நாம் சபதம் ஏற்க வேண்டும். இறைவா, என் மூலமாக எனக்கு நீ வழங்கி இருக்கக்கூடிய பொருளாதார பலத்தின் மூலமாக அடுத்த ஆண்டிற்குள் ஒரு ஏழையினுடைய அறியாமை, ஒரு ஏழையினுடைய வறுமை நிலையை கண்டறிந்து அவருடைய வறுமை நிலையை முற்றிலுமாக நீக்குவதற்காக என் கொடைத்தன்மை என்கிற அந்த இபாதத்தை நான் செலவழிப்பேன் என்கிற சங்கல்பத்தோடு இங்கிருந்து நாம் கலைந்து செல்ல வேண்டும். இன்றைய பெருநாள் செய்தியாக இதை நாம் எடுத்துச் செல்கிற போது ஒவ்வொருவரும் இந்த எண்ணத்தை நாம் மேற்கொண்டு விட்டால் அடுத்த ஆண்டிற்குள் இந்த ஏழைகள் குறைந்து போவார்கள். வறுமை நிலையிலே உள்ளவர்கள் தங்களுடைய வறுமை நிலையிலே இருந்து அவர்களும் மற்றவர்களுக்கு ஈந்து கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை வாரி வழங்கக்கூடிய நல்ல சூழல் என்பது ஏற்படும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய அவாவையும் துஆவையும் கபூல் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.